மாப்பிள்ளைக்கு சாப்பாடு கொடுமா, சாப்பிட்டுட்டு வேலை கிளம்பிட்டு மணி ஆகி போச்சு. ஆ கொடுத்துட்டேம்மா. உனக்கு எதை எடுத்துட்டு வரவா? நீ எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா, இதுவே குடிச்சுக்குவேன் நான். பழைய சோறு மட்டும் எப்படி சாப்பிடுவ? கொஞ்சம் கறி எடுத்துட்டு வரேன், தொட்டுக்கிட்டு சாப்பிடுவ. வேண்டாம் வேண்டாம், அது நீ அப்புறமேட்டுக்கு சாப்பிடு, நீங்க சாப்பிட்டா போதும். போய் அங்கே பனியில வேலை செய்யறது கொஞ்சம் சுடு சோறை சாப்பிட்டு போகலாம், பழைய சோறை சாப்பிட்டுட்டு போறேன். ஏற்கனவே அது சில்லுன்னு கிடக்குது வேற. இல்லைன்னா தாளிச்சு எதுவும் கொடுக்க சொன்னா கூட தாளிச்சு கொடுத்துருப்பேன். இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க. உங்களுக்கு வேற எதுவும் வேணுமா?
ம் சாப்பிட்டு இருக்கேன்னு தெரியல, அப்புறமேல கேட்டுட்டு இருந்தா எப்படி சாப்பிட்டு சொல்ல மாட்டேனா?
வேற எதுவும் வேணுமான்னு கேட்டேன்.
ஆ
கம்முன்னு இரு, சாப்பிட்டுட்டு அவர் சொல்லுவாரு, சொல்லும் போது எடுத்துட்டு வந்து கொடு. கேட்டாலும் தப்பு, கேட்காட்டியும் தப்பு. எமாடி பாப்பா தூங்கும் போதே தண்ணி காய வச்சு குளிச்சிருமா, குளிச்சுட்டு சாப்பிட்டுக்க. அப்புறம் புள்ள எந்திரிச்சிட்டானா அப்புறம் நீ ஒத்தால ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு வேலை இருக்குது, நானும் வர முடியாது. ஆ ஆ சரிம்மா. தலை வேற காயாது, பனி வேற, அதுவும் இல்லாம ராத்திரி எல்லாம் மழை வேற சில்லு சில்லுன்னு கிடக்குது. ஆ சரிம்மா.
காலையில விடியறது தான் தெரியுது, எப்படி மணி ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் வேலை தான்ப்பா. இந்த வேலைக்கு ஓய்வே இல்லை. ஏக்கா சுந்தரி அக்கா, சுந்தரி அக்கா.
ஐயோ சாந்தி புள்ள வந்துருச்சு போல இருக்கே. இந்த வாரமா, இந்த வாரேன்.
ஆ வாக்கா.
ஏமா எந்திரிச்சிட்ட, சாப்பிடலையா? இல்லம்மா மணி ஆகி போச்சு, சாந்தி புள்ள வேற வந்துருச்சு, கிளம்புறேன். சாப்பிட்டுட்டு போமா, கொஞ்சம் தானே இருக்கு, குடிச்சிட்டு போ. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் தான் சாப்பாடு கட்டி வச்சிருக்கேன்ல, மதியானத்துக்கு நான் அங்கிட்டு சாப்பிட்டுக்கிறேன். மணி ஆயிடுச்சுமா, லேட்டா போனா அந்த புதுசா போட்டிருக்க அந்த மேஸ்திரி வேற திட்டுவாரு. அவன் சாப்பிட கூட இல்ல, வேக வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. சரிம்மா, பிள்ளைக்கு இன்னைக்கு குளிக்கலாம் வைக்க வேணாம், பனியா கிடக்குது, மோடமா இருக்குது வேற, குளிக்க வைக்காத. நல்லா தண்ணியை காய வச்சு இந்த ஈர துணி வச்சு தொடச்சிரு பிள்ளைய. ஆ சரிம்மா. அப்புறம் நீயும் வெயில் அடிச்சா மட்டும் தண்ணி காய வச்சு தலைக்கு குளி. அப்படி இல்லையா தலைக்கெல்லாம் ஒன்றும் குளிக்க வேணாம். அப்புறம் த நீர் கோத்துக்கும், தலைவலி வந்துடும், சளி பிடிச்சிக்கிச்சுன்னா அப்புறம் பிள்ளைக்கு பால் கொடுத்து அப்புறம் அந்த பிள்ளைக்கு அதே மாதிரி சளி பிடிச்சிக்கும். அப்புறம் அங்கேயும் இங்கேயும் தூக்கிக்கிட்டு ஓடணும் ஓடியாரணும். நேரம் கட்ட நேரத்தில் வெளியெல்லாம் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்காத, வீட்டோட இரு. ம் சரிம்மா. பிள்ளை எதுவும் அழுதுச்சுன்னா ஒரு குரலை கொடு, சரியா? நான் வேணா வரேன். பத்திரமா இரு. மாப்பிள்ளையும் வெளியே கிளம்பிட்டாருன்னா சும்மா கதவை திறந்து போட்டுட்டு இருக்காத, குரங்கு எதுவும் உள்ளே வந்துடும், கதவை சாத்திக்க. ஆ சரிம்மா, போயிட்டு வரேன். மாப்பிள்ளை போயிட்டு வரேங்க.
ஆ சரிங்க அத்தை.
சாயங்காலம் வரும்போது எதுவும் வாங்கிட்டு வரேன்.
சப்பா, இந்த அக்கா என்ன பண்ணுதுன்னு தெரியலையே. மணி வேற ஆயிப்போச்சு. இந்த மேஸ்திரி வேற வாழு வாழு வாழுன்னு கத்துவான். நம்மளாம் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே டீச்சருக்கு பயந்துக்கிட்டு பள்ளிக்கூடம் போக மாட்டோம். இப்போ இந்த மேஸ்திரிக்கு பயந்துக்கிட்டு வேலைக்கு போகிறதுக்கே பயமா இருக்கு.
வா சாந்தி, சாப்பிடு வா.
இப்போதாங்க சாப்பிட்டுட்டு வந்து காலையில தக்காளி சோறு உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணினேன் பையனுக்கு பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து விடுறதுக்கு. அப்புறம் அதையும் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் நான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
நேற்று வச்ச கறி குழம்பு சாப்பாடுலாம் இருந்துச்சு. சரி, அதனால தான் நான் காலையில் பழைய சோறு சாப்பிட்டு ஒரு படி அரிசியை போட்டு ஒலை வச்சு அவங்களுக்கு சுடு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நான் அதை சாப்பிட்டுட்டு வந்தேன்.
ஏக்கா சுடு சாப்பாடே போட்டு சாப்பிட்டு வர வேண்டியதானே?
இல்லைம்மா, ஆக்கி வச்ச சாப்பாடு வீணாக போயிடுமா. ஒவ்வொரு சாப்பாடும் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்படி இருக்கும்போது சாப்பாடு அப்படியே கொட்ட முடியுமா? அதான் அவங்க சுடு சாப்பாடு சாப்பிட்டோன்ட்டு அதான் அவ்வளோ கிடக்குதுன்னு நான் தான் டிஃபனில் கொஞ்சம் கட்டி எடுத்துக்கிட்டு இதாக வந்துட்டேன்.
ம் காலையிலையும் பழைய சாப்பாடு, மதியானமும் பழைய சாப்பாடா? ஏன் அவங்கள சாப்பிட மாட்டாங்களாம்மா பழைய சாப்பாடெல்லாம்?
அவங்க என்னம்மா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்ம போய் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா?
ம் ம் ஒன்னாலதாக்கா அவங்க கெட்டு போறதே. நீ இப்படி இடம் கொடுக்கறது தான்.
வாயை வச்சுட்டு கம்மன் இருடி, மாப்பிள்ளை உள்ளதா இருக்காரு. காதில் ஏறி கேட்டால் எதுவும் நினச்சிக்குவாரு. வா நம்ம போவோம்.
ம் ம் உன்னை திருத்த முடியாது, வா போவோம்.
என்ன இன்னைக்காவது வேலைக்கு போகிறதா இருக்கா இல்லை என்ன முடிவு?
சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காத, போ போய் கையிலேயே எடுத்துட்டு வா. கையிலேயே இந்த சட்டையை எடுத்துட்டு வா, நேத்து போட்டதை.
காலையில் எங்கள் அம்மா இருக்கும்போது வேலைக்கு போகிற மாதிரி காலையிலே குளிச்சுட்டு இந்த நேரங்காம அந்த சட்டை பேண்டையை மாட்டிக்க வேண்டியது. எங்கள் அம்மா போனதுக்கப்புறம் உடனே இதை மாற்றிக்க வேண்டியது. ஏங்க இப்படி இருக்கீங்க?
உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. இந்த டிவியை போட்டு விட்டு போ, போய் அதை எடுத்துட்டு வா.
ஏதாவது சொன்னால் முறைச்சிக்கிட்டு ஓடி போயிடுவார் அவங்க வீட்டுக்கு. அதுக்கு பயந்துக்கிட்டே ஒன்றும் பேசுறதுக்கு பயமாக இருக்குது. நம்மளாம் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு போய் நல கல்யாணம்னா போய் நலங்கு வைக்கிறதுக்கு சாப்பாடு ஆக்கி போட்டு நலங்கு வச்சு எல்லாமே பண்ணிட்டு வந்தோம். நம்ம பிள்ளைக்கு பண்ணுறதுக்கு ஒரு நாதி இல்லையேன்னு நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நாங்கள் என்னடா யாருமே நம்ம பிள்ளைக்கு வந்து வைக்கலையேன்னு நானே நம்ம இன்னைக்கு சமைச்சு போட்டுருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீங்களே எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க.
என்ன சம்மந்தியமா இப்படி பேசிட்டீங்க? எங்க மருமவளுக்கு நாங்க செய்யறது எங்களோட கடமையாச்சே. அதுவும் இல்லாம சம்மந்தி ஐயாவுக்கு எங்களை பார்த்தாலே பிடிக்காது. அதனால தான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. ஐயோ நம்ம வந்தா எதுவும் நினச்சிக்குவாரோ என்னவோன்னு. அவர் எங்க வெளியே போயிட்டாருன்னு நீங்க சொன்ன உடனே கட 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 கடன்னு வேலையை பார்த்துட்டோம் நாங்க. அவர் வரத்துக்குள்ள சீக்கிரம் நலங்கு வச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஓடிடணும்னு தான் ஓடி வந்தோம்.
காலையில கிளம்பும் போதே மறி கொழுந்து சொல்லிக்கிட்டு இருந்தா, அங்க போறது முன்ன பின்ன ஆகும், பத்திரிக்கை நிறைய எடுத்துட்டு போங்கன்னு. எங்க கேட்டேன், நான் பாட்டுக்கு கேட்காம விட்டுட்டேன். சரி வீ திருச்சி போற வழியில தானே இந்த பிரின்சிபல் வீடு இருக்கு, பிரின்சிபல் வீட்டுல போய் பத்திரிக்கையை வச்சுட்டு போவோன்னு பார்த்தா அங்க வேற முப்பது நாற்பது ஸ்டாஃப்ஸ் வந்துட்டாங்க. இவருக்கு மட்டும் வச்சுட்டு அவங்களுக்கு வைக்கலன்னா அவங்க எதுவும் நினைச்சுக்குவாங்கன்னு சொல்லி மொத்த பத்திரிக்கையை அவங்களுக்கே வைக்க வேண்டியதா போச்சு. இப்ப திருச்சிக்கு போய் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு பத்திரிக்கை பத்தாம போச்சு. இப்ப வீட்டுக்கு போய் நான் பத்திரிக்கையை எடுத்துட்டு மறுபடியும் இங்க பஸ் ஸ்டாண்டு வந்து பஸ் ஏறி மற்ற வீட்டுக்கெல்லாம் வச்சுட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையே. இங்கேயே ஒரு மணி நேரம் ஆகி போச்சா. இனி அங்க போய் வீட்டுல இருந்து எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். எப்படியும் ராத்திரி ஒரு பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலான்னு பார்த்தேன். இப்ப இருக்கிற நிலைமைக்கு எங்கிட்டு வர முடியும்? அதுவும் இல்லாம பத்திரிக்கை வைக்க போறவங்க வீட்டுல வேற எல்லாரும் இருக்காங்களா இல்ல வெளியூர் எங்கிட்டும் வேலைக்கு எதுவும் போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஃபோன் பண்ணதுக்கு எல்லாம் இருக்கேன்னு தான் சொன்னாங்க. பாப்போம் எப்படின்னு. இந்தாங்க மச்சான் சாப்பிடுங்க.
அண்ணே, நீ அவருக்கு ஊட்டி விடணுன்ற அவசியம்லாம் இல்லை. அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவரே நல்லா சாப்பிடுவாரு. என்னங்க?
ஹேய், காலை வர்ற பாத்தியா? என்னதான் அவர் சாப்பிட்டாலும் இந்த மச்சான் அந்த முத முதல்ல ஊட்டி விடுறேன், அவர் சாப்பிட்டு தான் ஆகணும். என்ன மச்சான் சாப்பிடுங்க. ம், சாப்பாடுல யார் ஆக்கணும்?
நானாங்கப்பா. ஏங்க நல்லா இல்லையா?
இல்ல நிஜமாவே நல்லா இருக்கு. நான் கூட என் தங்கச்சி தான் செஞ்சாங்களோன்னு நினைச்சிட்டேன்.
அவளுக்கு அதெல்லாம் செய்ய தெரியாதுங்க. அவளுக்கு என்ன இப்ப இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு வாரா.
அம்மா என்னம்மா இப்படி சொல்ற? சாப்பாடு நான் தானே வடிச்சேன்.
சாப்பாடு நீ தாண்டி வடிச்ச. இந்த குழம்பு கூட்டு பொரியல் அவியல் எல்லாம் செஞ்சது யாரு? நான் தானே.
அம்மா நீ என்னைய சமையல் கத்துக்க என்னைய சமையல் கத்துக்கன்னு சொன்ன. ஆனா அண்ணி பாரு இன்ன வரைக்கும் சமையலே தெரியாம இருக்கிறாங்க.
ஏ காவியா, அப்ப உனக்கு சமைக்க தெரியாதா?
நான் எதுக்கு சமைக்கணும்? அதான் நீங்க இருக்கீங்கல்ல.
ஒரு பேச்சுக்கு சொன்னேன் நான் சமைப்பேன்னு உடனே அதை கங்கணம் கட்டிக்கிட்டு என்னையவே சமைக்க வச்சிருவா போல இருக்கே.
இவர் நேரத்துக்கு இங்கே இருந்திருந்தா இப்படி எல்லாரும் சந்தோஷமா இருந்திருக்க முடியுமா? இப்படி எல்லாம் ஒற்றுமையாக ஒரே வீட்டில் இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். தலையெழுத்து நமக்கு தான் இப்படி மாறி மாறி போகுது.
பொண்டாட்டி பேச்சு கேட்கலன்னா இப்படித்தான். எப்படியோ திருச்சி போயிட்டு அங்கிட்ட எதுவும் பத்திரிக்கை பத்தாம போகல, இல்லைன்னா போனதும் போகாம இருந்திருக்கிறதும் ஒண்ணுன்ற மாதிரி ஆயிருக்கும். போவோம். என்ன ஊருப்பட்ட செருப்பு கிடக்கு, யாரு வந்திருக்கா? ம், பேச்சு சத்தமெல்லாம் கேக்குது, சிரிப்பு சத்தமெல்லாம் கேக்குது. மாப்பிள்ளை வீட்டுல எதுவும் வந்திருக்காங்களா? வர மாதிரி இருந்தா சொல்லிட்டு வந்திருப்பாங்களே. யாரு? மறி கொழுந்து,
ஐயோ, இவர் எப்படி? ஐயோ,
என்னடி நடக்குது இங்க வீட்டுல? ஆ, திறந்த வீட்டுக்குள்ள ஏதேதோ நுழையிற மாதிரி எல்லாம் நுழைஞ்சு கிடக்குது.
என்னங்க அப்படிலாம் பேசாதீங்கங்க.
அரஞ்சேன்னு வையே. இதுக்குதான் நீங்க வராதீங்க வராதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா? ஆ, எத்தனை நாள் நடக்குது இந்த கூத்து?
இங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம பொண்ணுக்கு நலங்கு வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதான்.
ஏண்டி அவன் செத்துட்டான்னு திதி கொடுத்துட்டேன்லடி, அப்புறம் என்னடி அவனுக்கு உள்ள விட்ட ஆட்டம்? ஆ,
ஏங்க எல்லாரும் இருக்காங்கங்க, எதுவும் இப்போதைக்கு பேச வேண்டாங்க. எப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம்.
உங்க ஒட்டும் வேணாம் உறவு வேணாம்னு ஒதுக்கி வச்சிருக்கேன்னு உனக்கே தெரியுமில்ல. நான் இல்லாத நேரம் உள்ள விட்டு ஆடுறேன்னா அப்புறம் எனக்கு என்ன மரியாதை? இந்த வீட்டை எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் எவ்வளவு வேர்வை சிந்தி சம்பாரிச்சு எப்படிப்பட்டு வாங்கினேன்னு உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது இதுல இவங்களெல்லாம் விட்டுட்டு ஆடுறேன்னா அப்ப எனக்கு என்ன மரியாதை இந்த வீட்டுல? ஆ, இவங்க நிக்கிற இடத்துல பெணார ஊத்தி கழுவுனா கூட இவங்க பண்ணின பாவம் போகாது. ஒரு புள்ளையோட வாழ்க்கையை அழிச்சிட்டு இப்ப என்ன இதுல வந்து இவங்க நின்னுட்டு உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்க மரியாதையா வெளியே போக சொல்லு, இல்லைன்னா எல்லாத்தையும் கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுவேன்.
என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நம்ம பிள்ளைக்காக தானேங்க. என்னதான் ஆயிரம் தான் நம்ம சண்டை போட்டுக்கிட்டாலும் அவன் கூட பிறந்த அண்ணன் இல்லையா? அண்ணனா அவன் மச்சானுக்கும் அவன் தங்கச்சிக்கும் செய்யணும்னு அவனுக்கு ஆசை இருக்கும்ல.
அன்னைக்கு நம்ம வேண்டாம் ஒட்டும் வேணாம் உறவு வேணாம்னு சொல்லிட்டு தானடி கல்யாணம் பண்ணிட்டு போனா. அப்ப தெரியலையா இது? இப்பதான் தெரியுது அவனுக்கு அக்கா தங்கச்சி எல்லாமே.
ஒழுங்கா மரியாதையா வெளியே போக சொல்லு, இல்லைன்னா கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுவேன். என் புள்ளைக்கு எல்லாம் பண்றதுக்கு என் உடம்புல ரத்த ஓட்டம் இருக்கு, அதனால எல்லாம் என்னால பண்ண முடியும். என் தலையை அடகு வச்சே கூட இவன் பண்ணி என் பிள்ளைக்கு எல்லாம் நடக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஒழுங்கா மரியாதையா வெளியே போக சொல்லு. அம்மா, என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாமா, நானே வெளியே போய்க்கிறேன்.
ஆசாசியா உன் தங்கச்சிக்காக இதெல்லாம் செய்யணும்னு வந்தியேடா.
இருக்கட்டுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் நல்லா இருந்தா அதுவே போதும். வெளியே போ சொல்லுன்னு. நானே போய்க்கிறேன். அவரோட மரியாதையை அவரே குறைச்சிக்க வேண்டாம்.
என்னங்க வீட்டுக்கு வந்தவங்களை இப்படி பேசி அனுப்பிட்டீங்களேங்க, பாவங்க மனசு நொந்து போறாங்க.
கேரு, உன்னைய பாத்துக்கிற இரு. முதல்ல இந்த கன்றாவியெல்லாம் தூக்கி வெளியே வீசு. இதெல்லாம் என் பிள்ளைக்கு செய்யணுன்ற எந்த அவசியமும் இல்ல, தெரியுதா? அன்னைக்கு நம்ம மான மரியாதையை வாங்கிட்டு இன்னைக்கு நாலு வாழைப்பழ தார வச்சா எல்லாம் சரியா போயிடுமா? நான் போன மரியாதை எல்லாமே எனக்கு மீண்டு வந்துருமா? ஆ
அப்பா போதும்பா, நிறுத்துங்க.
ஆவியா?
இல்லப்பா, என்னதான் இருந்தாலும் அவன் என் அண்ணன்பா. ஆயிரம் தான் நாங்கள் அடிச்சுக்கிட்டாலும் வச்சுக்கிட்டாலும் அவன் எனக்கு அண்ணன் இல்லைன்னு ஆயிடுமா? சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு அவனை பிடிக்காதுதான், இருந்தாலும் அன்னைக்கு என் அண்ணன் சொன்ன ஒரே வார்த்தை, வர்ற மாப்பிள்ள ஏன் நான் தான் அப்பாவோட சந்தோஷத்தை கெடுத்துட்டேன், ஆனால் நீ அப்படி கெடுத்துடக்கூடாது, வர்ற மாப்பிள்ள நல்லவராக இருப்பாருன்னு நான் நம்புறேன். அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா அப்பாவோட சந்தோஷத்துக்காக நீ எல்லாத்தையும் ஏத்துக்கமா அப்படின்னு சொல்லி என் அண்ணன் சொன்னான்ப்பா. அதுக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன். வீட்டு டியூ கட்ட முடியாம அம்மாவோட தோட போய் அன்னைக்கு அடகு வச்சிங்க. அது மீட்டு கொடுத்தது ஒன்றும் என் ஃப்ரெண்டு யாரும் கிடையாதுப்பா, என் அண்ணன்ப்பா. ஒவ்வொரு டைமும் நீங்கள் எங்கெங்கெல்லாம் காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ அப்போல்லாம் என் அண்ணன்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உடனே காசை போட்டு நீ கொடுத்ததா கொடுத்துருன்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் உங்கள் மான மரியாதையை காப்பாத்தினது நான் ஒன்றும் கிடையாதுப்பா, எல்லாமே என் அண்ணன்ப்பா. ஆயிரம் தான் உங்களுக்கு அவன் வேண்டாத பிள்ளையாவே இருந்துட்டு போட்டோம், ஆனால் எனக்கு வேணும்ப்பா, ஏன் அண்ணன்ப்பா, எனக்கு வேணும்ப்பா. ஒவ்வொரு தடவையும் உங்க சந்தோஷத்துக்காக எல்லாரும் மனசுல இருக்க கஷ்டத்தையும் அப்படியே மறைச்சு வச்சுக்கிட்டே இருந்தோம். அப்படி என்னால இருக்க முடியலப்பா. என் கல்யாணத்துல என் அண்ணன் இருக்கணும்னு நான் நினைக்கிறது தப்புன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா இருந்தே ஆகணும்னு நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட வேலை உங்க கையை விட்டு போயிருச்சு, அதை பத்தி மட்டும்தான் நீங்க யோசிக்கிறீங்க. அதனாலதான் நீங்க இவ்வளவு கோபமும் படுறீங்கன்னு எனக்கு தெரியும். அண்ணியோட கேரக்டரை வச்சு நீங்க அவங்கள தப்பா நினைக்கிறீங்க, ஆனா அவங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாரும் ஒரு நேரம் தப்பு பண்றது தான்ப்பா, மனுஷங்கனாலே தப்பு பண்றது தான். ஆனா அதை மாத்திக்கிறதும் மாத்திக்காம இருக்கிறதும் அவங்கவுங்க கையில தான் இருக்கு. அதே மாதிரி தான்ப்பா, ஒரு நேரம் தப்பு பண்ணாலும் இப்போ அந்த பொண்ணு திருந்தி நல்லவங்களா இருக்காங்க. இதுவே வேற ஒரு பொண்ணா இருந்திருந்தா இந்த அளவுக்கு பண்ணியிருப்பாளன்னு தெரியல. அன்னைக்கு நீங்க நகை போடணுமே நம்ம பிள்ளைக்காக அப்படின்னு அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. அந்த டைம்ல அம்மா கிட்ட அவங்க வீட்டில் சேர்த்து வச்சிருந்த மூணு பவுனையும் கொண்டு வந்து கொடுத்து, இதை நீங்கள் கொடுத்ததா கொடுத்துருங்கன்னு சொல்லி அன்னைக்கு கொடுத்ததும் அவங்க தான்ப்பா. இதே நீங்கள் சொல்கிறீங்களே பணக்கார மருமவ அவங்க அப்படி இப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒரு சில நேரத்துல பணக்கார மருமவங்க கிட்ட இருந்து அந்த இறக்க குணம் இருக்குமா என்னன்னு தெரியலப்பா. ஆனா இவங்க கிட்ட அந்த குணம் இருந்துச்சுப்பா. இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்திருந்தா எதுக்கு நீ உன் குடும்பத்துக்கு செய்யறேன்னு அண்ணன் கூட சண்டை போட்டிருப்பாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அண்ணன் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாலும் அவங்க பிள்ளையாதான்ப்பா பாக்குறாங்க. அண்ணன் இங்க நம்ம வீட்டுல இருந்ததை விட அங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காம்பா. நீங்க எப்ப பார்த்தாலுமே உங்களோட டாமினேஷனை தான்ப்பா எங்ககிட்ட காட்டுறீங்களே தவிர உங்க பாசத்தை எங்ககிட்ட காட்டினதில்ல. நானும் அண்ணனும் ஏங்குனதே உங்க பாசத்துக்காக மட்டும்தான்ப்பா. நீங்க சொல்றீங்களே இந்த வீடு இந்த வீடு இந்த வீடுன்னு, ஆனா இந்த வீடை விட நம்ம வாடகை வீட்டுல இருக்கும்போது கூட சந்தோஷமா இருந்தோம்ப்பா. ஆனா நீங்க இந்த வீடை கட்டிட்டேன்ற இந்த வீடை வாங்கிட்டேன்னு எங்களை ரொம்ப டாமினேஷன் பண்ணி கஷ்டப்படுத்துறீங்கப்பா.
எம்மடி காவியா, கம்முன்னு இருமா, நீ இப்படி பேசாத.
அத்தை விடுங்க, அவ மனசுலயும் சில ஆதங்கள்லாம் இருக்க தானே செய்யும். அவ மனசு விட்டு பேசட்டும்.
இப்ப கூட நான் பேசலைன்னா வேற எப்பயுமே பேச முடியாதும்மா. புரிஞ்சுக்கங்கப்பா. அண்ணன் எனக்கு வேணும்ப்பா. என் கல்யாணத்துல என் அண்ணன் இருந்தா மட்டும்தான் நான் கல்யாணமே பண்ணிப்பேன். இல்லைன்னா எனக்கு இந்த கல்யாணம் கூட வேண்டாம்ப்பா. ஒவ்வொரு தடவையும் உங்ககிட்ட பயந்து பயந்து என் அண்ணன் கிட்ட பேசணும். ஒரு பெத்த தாயை பையன்கிட்ட இருந்து பிரிக்கிறது மிகப்பெரிய பாவம்ப்பா. அம்மாவுக்கு என்னை விட அண்ணனை தான் ரொம்ப பிடிக்கும். அண்ணங்கிட்ட பார்க்கும் போதெல்லாம் அம்மா ரொம்ப வருத்தப்படும். அதெல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு பொண்ணா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்பா. புரிஞ்சுக்கங்கப்பா. அண்ணன் தூரத்துல இருந்தாலுமே நம்ம நல்லா இருக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு தான்ப்பா இருந்துச்சு. அவங்களும் நல்லவங்க தான்ப்பா. புரிஞ்சுக்கங்கப்பா.
மாமா, உங்க அளவுக்கு எனக்கு நாலேஜ் இல்லை, உங்க அளவுக்கு வயசுல அனுபவமும் எனக்கு கிடையாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன், பெத்த மனசு பித்து புள்ள மனசு கல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ புள்ள மனசு பித்தா இருக்கு, பெத்த மனசு தான் கல்லா இருக்கு. ஒரு சில பசங்களை நான் பார்த்துருக்கேன், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ம- பொண்டாட்டி தான் பிள்ளைங்க தான் முக்கியம் அப்படின்னு பெத்தவங்களை பார்க்காம எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா உங்க பையன் என் அப்பா கஷ்டப்படுவாரு, எங்க அம்மா கஷ்டப்படுவாங்க, அவங்க கிட்ட நீங்க எதையும் கேட்காதீங்க, என் தங்கச்சிக்கு எவ்வளோ நகை நட்டு போடணும்னா கூட என்கிட்ட கேளுங்க, நான் தாரேன் அப்படின்னு. இல்லைனாலும் அந்த கொடுக்குற மனசு அவருக்கு இருக்கு. அப்படியாப்பட்டவரை ஒதுக்கி வைக்கிறது நல்லது இல்லைன்னு எனக்கு தோணுது. காவியாவே கல்யாணம் பண்ணி எங்க வீட்டுக்கு வந்துட்டாலும் அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேத்துக்குன்னு ஆதரவுன்னு ஒண்ணு வேணும்ல. பெத்தவங்க தலை முழுங்கினதுக்கு அப்புறம் இனிமே எதுக்குடா அவங்கள பார்க்கணும், நம்மளே வேணான்னு ஒதுக்கிட்டாங்க, இனி நம்மளும் அவங்கள ஒதுக்கிடலாம்னு நினைக்கிற எத்தனையோ பிள்ளைங்க இருக்கும்போது அப்பா அம்மா நம்மளை ஒதுக்கினாலும் அவங்கள நம்ம ஒதுக்கிட கூடாதுன்னு யாரோ ஒருத்தர் ரூபத்திலேயாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இப்படியாப்பட்ட பிள்ளைய நீங்க ஒதுக்கி வைக்கிறது சரியில்லைன்னு தோணுது. என் மனசுல பட்டதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்க விஷயம்.
கௌரவம் கௌரவம்ன்றீங்க, அந்த கௌரவம் யார் கொடுக்கறா? அந்த நாலு பேரா? அந்த நாலு பேரு நம்ம நல்லா இருந்தாலும் பேசுவாங்க, நாசமா போனாலும் பேசுவாங்க. அவங்கள மாதிரி ஆட்கள் கிட்ட நம்ம அவளா இருக்கிறதுக்கு பதிலா நம்ம சந்தோஷத்துக்கு ஏத்த மாதிரி, நம்ம பிள்ளைங்களோட சந்தோஷத்துக்கு ஏத்த மாதிரி வாழ்ந்துட்டு போலாமே. நாளைக்கே நமக்கு உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டாலும் அந்த நாலு பேர் பேசுவாங்களே, அவங்க வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அப்படி யாரும் வரமாட்டாங்க. நமக்கு ஒண்ணுனா துடிக்கிறது என்னமோ நம்ம பிள்ளைங்களுக்கு தான். அவங்க சந்தோஷப்படி இருந்துட்டு போட்டோன்னு விடுங்க. வாழ்க்கையும் நல்லா இருக்கும், குடும்பமும் சீரும் செழிப்பாவும் இருக்கும்.
நீங்க படிச்சிருந்தும் முட்டாளாயிட்டீங்கங்க. பல பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து அதுங்க வாழ்க்கையை மாத்துனீங்க. ஆனா உங்க பிள்ளைங்க வாழ்க்கையை பாழாக்கிறாதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்ன மீனா, ஊருக்கு போம்மா?
ஆ போலாங்க.
அங்கே வந்தால் மறுபடியுமே மறுபடியும் பழையபடி மாறிடுவான் அப்படி இப்படின்னு நினைக்காத. அந்த மாதிரிலாம் இல்லை.
அப்படியெல்லாம் நினைக்கலங்க. எம்மா என்னடி? பத்திரகாளி அக்கா வீட்டில் விசேஷம் கல்யாணம்னு பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்கல்ல, அப்போ அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நம்ம போகலையா? அட ஆமால, பத்திரிக்கை வேற வச்சுட்டு போனாங்களே.
என்னது?
ஏங்க, இந்த வீடு பத்திரகாளி அக்கா வீடு. அவங்க தங்கச்சி இங்கே வந்திருந்தப்ப நல்லா பேசி பழக்கமாயிருச்சுங்க. அவங்க பொண்ணுக்கு தான் கல்யாணம். அவங்க பொண்ணு வேற யாரும் இல்லை, நம்ம லிங்கம் இருக்கான்ல, லிங்கத்தோட பையன் சரவணன், அவன் முதல்ல கல்யாணம் பண்ண புள்ள தான் அந்த பொண்ணு.
அந்த பொண்ணுக்கு கல்யாணமா?
அதாங்க பல பிரச்சனையாகி அதான் டைவர்ஸ் வரைக்கும் ஆகிப்போச்சு. இப்போ அதான் இப்போ கல்யாணம் வச்சுருக்காங்க. நாலான்றைக்கு கல்யாணம். அதை மட்டும் முடிச்சுட்டு போயிடுவோமா?
ம், அவ்வளோதானே, முடிச்சுட்டே போயிடுவோம்.
ஹோம்ஒர்க் எதுவும் கொடுத்துருப்பாங்க, போனா பெண்டை நிமித்திடுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே எப்படியோ ஒரு பிளானை போட்டு லீவை போட்டுருவோம்னு நினைச்சேன். அதே மாதிரி நம்ம வழிக்கு வந்துட்டாங்க. இப்பதான் நம்ம மனசுல இருக்க பாரமே குறைஞ்சிருக்குடி செல்வி. வேலை எதுவும் இருந்துச்சுன்னா கூட நீங்க வேணா முன்ன போங்க, நாங்க இருந்து முடிச்சிட்டு வரோம்.
இல்லை இல்லை, எந்த ஒரு விசேஷத்துலேயும் நான் உன் கூட வந்ததே கிடையாது. நீயும் ஒவ்வொரு தடவை ஆசைப்படுவல்ல, எந்த விசேஷத்துக்காவது நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக போவோன்னு. இந்த விசேஷத்துக்கு நம்ம ரெண்டு பேருமே போயிட்டு வருவோம். உனக்கு அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ சொல்லு, அதையும் செஞ்சிருவோம்.
ஏங்க நிஜமா நீங்களா சொல்றீங்க? என்னால நம்பவே முடியலங்க.
இத்தனை நாள் வரைக்கும் உன்னை புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். இப்போ உன்னை புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறேன்.
ஐயோ ஐயோ, எனக்கு சிப்பு சிப்பா வருது. காலம் போன கடைசியில தான் நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு இருக்குல்ல.
இந்த காலத்துலேயும் என் பொண்டாட்டியை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகி போச்சு. ஆனால் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் தெரியுது அவள் என் வாழ்க்கையில் எல்லான்னு.
ஐயோ, இந்த மாதிரிலாம் ஐயா பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல.
ஏக்கா, அடுத்த வாரத்துல மட்டை அடிச்சு விட போறாங்களாக்கா?
அப்படியா?
ஆமா, எல்லாம் அங்கே கரெக்டாக இல்லையா ஆகிப்போச்சாமா. அதனால மொத்தமாக கெத்தல் வெட்டி மட்டை அடிச்சு விடணும், அப்பதான் ஏ கிளாஸ் எல்லாம் எடுக்க முடியும் அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்போ ஏதோ நமக்கு வேலை இருக்கா என்னன்னு தெரியலக்கா.
இங்கே இலை எடுக்கிற வேலை இல்லைன்னா என்ன, அங்கிட்டு ஃபேக்ட்ரிக்குள்ள வேலை இருக்கும்ல.
ஆமாக்கா, எனக்குமே குழுவுக்கு வேற பணம் கட்டணும்க்கா. அதனால வேலை வேற இல்லைன்னா அடுத்த வாரத்தில் பெரும் சிரமமா போயிடும்.
சும்மா சும்மா எதுக்கடி குழுவில் பணம் வாங்கிட்டே இருக்கிற? அப்புறம் வாங்கிவிட்டு அதை கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கணும். நம்ம காசை நம்மளே கறியாக்கிக்க வேண்டியதா இருக்கும். கம்முன்னு இருக்க முடியலையோ?
என்னக்கா பண்ண சொல்ற? இப்படி ஏதாவது சேர்த்தா தான் எதையாவது ஒரு பொருளை வாங்கி போட முடியுது. இல்லைன்னா நம்ம வாங்குற கூலிக்கு வாங்க முடியுதா? கை கட்டினது வாய் கட்டாத கதையால இருக்குது. அதனாலதான் இந்த மாதிரி குழுவில் எதுவும் பணம் கிடைச்சா அப்படியே வாங்கி போட்டுறது. இந்த அடுத்த வாரத்துல வேற கட்டணும், என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியலக்கா.
எவ்வளோ கட்டணும்?
ரெண்டாயிரம் ரூபா கட்டணும்.
ஏன் இந்த வாரம் கூலி வாங்கினது?
ஆமா ஆமா, என் வீட்டில் தான் ஒன்று இருக்குதே அழிக்கிறதுக்குன்னே. அதுதான் எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் அழிச்சு தள்ளிடுது. என்ன பண்ண சொல்றீங்க? இதுல வேற பையனுக்கு புக்கு, நோட்டு, பென்சிலு அது இதுன்னு லொட்டு லொசுக்குன்னு வாங்கணும். இதுல சாப்பாடும் அப்படிதாக்கா. ஒவ்வொரு நாளும் இந்த இந்த கலர்ல வேணுமா, சிவப்பு கலர்ல வேணுன்றாங்க, பச்சை கலர்ல வேணுன்றாங்க, வெள்ளை கலர்ல வேணுன்றாங்க. இதுக்கோசரமே நம்ம அதுக்குன்னே தனியா செலவு பண்றதா இருக்கு.
இந்த காலத்துல தான்ப்பா இப்படி. நாங்களாம் இருக்கும்போது என்ன இந்த மாதிரியா இருந்துச்சு?
என்னக்கா பண்றது? இந்த பிள்ளைங்க தான் ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்குதுங்கல்ல, அதனால இவங்க இந்த மாதிரி எல்லாம் போடுவாங்க போல இருக்கு.
ம்
அதனால ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா கொடுக்குறியாக்கா?
ரெண்டாயிரமா? அவ்வளோக்கு நான் எங்கடி போகிறது?
அக்கா, போன வாரம் கூலி வாங்கினேன், இந்த வாரம் கூலி வாங்கினேன், காசு என்ன பண்ண?
முந்தின வாரத்தில் கறி எடுக்கலாம்னு சொல்லிட்டு கறி எடுத்துட்டு மீதி அறநூறுவா என்னமோ டப்பாவில் வச்சேன் அஞ்சரைப்பட்டியில். போன வாரம் கூலி வாங்கிட்டு போய் பெட்டியை திறந்து பார்க்குறேன், அறநூறுவா காசை காணோம்.
ஐயோ, எங்க போச்சு?
எங்கே போவோம்? எனக்கு கொஞ்ச நேரத்தில் உயிரே இல்லை. ஐயோ சம்பாரிச்ச காசை காணமே, எங்கிட்ட மறந்து கை வழக்க வளைச்சிட்டோம் போல இருக்கேன்னு பயந்துட்டேன். அப்புறம் புள்ள தந்துட்டு சொன்னா நான் தாம்மா எடுத்தேன் அப்படின்னா,
வீட்லயே தானே இருக்கா, அவளுக்கு என்ன அறுநூறு ரூபாய்க்கு செலவு?
பேம்பஸ் வாங்குறதுக்கு எடுத்தேன்னா
என்ன அறுநூறு ரூபாய்க்கு பேம்பஸ் வாங்குறாங்களா? என்ன அறுநூறு ரூபாய்க்கு பேம்பஸ் வாங்கி தினந்தோறும் வாங்கிட்டு இருக்காங்களா?
அது என்னன்னு தெரியலம்மா நமக்கு.
இதெல்லாம் அநியாயங்க. அங்க இருந்து வந்து உட்காந்துக்கிட்டு பேம்பஸ் கூட புருஷங்காரன் வாங்க மாட்டான், புருஷன் சம்பாத்தியத்தை அப்படியே உள்ள வச்சுக்கிறாங்களோ.
என்னம்மா பண்ணுறது? சரி அவங்க சம்பாரிச்சு எதை சேஃப்டி பண்ணுனா சரி அப்படின்னு விட்டுட்டேன்.
அக்கா, எனக்கு என்னமோ தோணுது, உன் மாப்பிள்ளை வேலை வெட்டிக்கு எதுவும் போகாம வீட்டில தான் உட்காந்துருக்காருன்னு.
சரி அதை இதுன்னு சொல்லி நல்லா இருக்க குடும்பத்தில் கும்மி அடிச்சிடாதடி.
ஆமா ஆமா, கும்மி அடிக்கிறாங்க கும்மி. உண்மை எதாக்கா சொல்றேன், நீ வேணும்னா ஒன்றும் தெரியாத மாதிரி இப்ப வீட்டுக்கு போ. கேட்டா சும்மா வந்தேம்மா அப்படி இப்படி ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு போ. உன் மாப்பிள்ளை வீட்டில் தான் உட்காந்துருப்பாரு.
அன்னைக்கெல்லாம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டாருடி. தீனி அது இது பப்ஸு கிப்ஸுன்னு என்னென்னமோ வாங்கிட்டு வந்தெல்லாம் போட்டாருடி. வேலைக்கு போகாம அதெல்லாம் வாங்கி போட முடியுமா?
ஆமா ஆமா, வேலைக்கு போகாம வாங்கி போட முடியாது. வீட்டுல யாராவது வேலைக்கு போனா அவங்க காசு எடுத்து வாங்கி போடலாம்.
நீ வேற கம்முன்னு வாயை வச்சுக்கிட்டு இரு, எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காம.
அக்கா, நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீ அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி வீட்டுக்கு போ, அங்க போய் பாரு, அதுக்கப்புறம் நீ வந்து பேசு.
இல்லடி, சந்தேகப்பட்டு போனால் எதுவும் நினச்சிக்குவாங்களோ என்னவோ.
ஒரு வெங்காயமும் நினைக்க மாட்டாங்க, போக்கா.
ம் சரி, நான் பார்த்துட்டு வரேன்.
ம் சரி போ.
மிஸ்திரி எதுவும் வந்தால் கொஞ்சம் பார்த்து சொல்லிடுறியா?
ஆ ஆ, நான் சொல்லிக்கிறேன், நீங்க போங்க.